ஹேய் வணக்கம் சந்தோஷ். சந்தோஷ் எப்படி இருக்க? ஏ மிஸ்டர் பீம் கோல்டு லைவில் ஜாயின் பண்ணுறேன்னு கேட்டேன். இப்போ கூட மெம்பர்ஷிப் லைவ் போட்டுட்டு தான் வந்தேன். ஏய் பிருந்தா, 799 லைவே போட்டேன், நீ வரவே இல்லை. பீமு இப்போ தான் எழுந்தேன். வேலை இருக்குது வீட்டில், என்ன பண்ணுறது? வேலை செஞ்சுட்டு அப்படியே அப்படியே சரி நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். பசங்களெல்லாம் ஸ்கூல் அனுப்பிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே லேப்டாப் பண்ணி வேலை பார்த்துக்கிட்டே கொஞ்ச நேரம் அப்படியே படுத்தேன். சரி லஞ்சுக்கு எழுந்தேன். சாரி மாமி. ஏ திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகராடா. டே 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 ப்ளீஸ்டா, எனக்காகவும் வேண்டிக்கோடா ப்ளீஸ்டா. சந்தோஷ் ப்ளீஸ்டா, ரொம்ப கஷ்டமாக இருக்கேன், கொஞ்சம் எனக்காக வேண்டிக்கோடா தங்கம். சாரி மாமி, இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண, நீ வருவேன்னு, நீ வரல, நான் என்ன பண்ணுறது? பீன் சரி எழுந்து காஃபியை குடிக்கலாம் வச்சு அப்படின்ட்டு. சார்ஜர் பாயிண்ட் அங்கே தான் இருக்குது, அதனால தான் அங்கே போட்டிருக்கேன், சார்ஜ் இல்லை. ஹே ஹாய், எல்லாரும் தயவு செஞ்சு லைக்கு போடுங்க, லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க. சந்தோஷ் தங்கப்பிள்ளை எனக்காக வேண்டிக்கூடா, திருச்செந்தூரில் இருந்தேன் நான் தங்கம் இல்லை. ஹாய் வணக்கம் ஜெகன் தங்கம். வேலை பார்த்தா தான் நல்லாயிருக்கும். நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான், நானும் வேலை பார்த்துக்கிட்டு தான் உட்காந்துருந்தேன். காலையில் ஸ்கூலில் பசங்களெல்லாம் அனுப்பிட்டு போய் கொஞ்சம் நேரம் படுப்பேன். 10 மணிக்கு லாகின் பண்ணிவிட்டு 5 மணி வரலையும் வேலை தான். அப்புறம் என்ன, இப்போ லன்ச் டைம் எனக்கு. மதுரை மிசை மணி ஹாய் தங்கம். மணி ஹாய். எல்லாரையும் என் அப்பன் பார்த்துக்குவாருமா செல்வா. தேங்க்யூடா. எனக்காக ஸ்பெஷலாக என் ஃப்ரெண்டு செல்வா நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டுற. அங்கேயே அங்கே தானே இருக்கேன். எனக்காக நம்ம வேண்டுறதை விட நமக்காக அடுத்தவங்க வேண்டும் போது ரெக்கமெண்ட் பண்ணும்போது அது வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இல்லாத டேரெக்டாக கடவுள்கிட்ட போகுமா, அதான் சொல்கிறேன். ஜெகன் தங்கம் பாய். என்ன பாய்லாம் சொல்கிறீங்க? மணிகண்டன் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். நேரலையில் இருக்கும் உறவுகள் செல்வகுமாரிக்கு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. சூப்பர் ஷாட் பண்ணுங்கள், சூப்பர் ஸ்டிக்கர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏ கட்சிலா சொல்லுடி.
உன்னோட வேலை இங்கே தான் சார்ஜர் பாயிண்ட் இருக்குது. நான் இங்கே தான் போட போகிறேன். பேக் வர தெரியுமே, நான் என்ன பண்ணுவேன்? அதுக்கு வேற கண்ட கண்டவன் கண்டவன் மாதிரி பேசுவானே, நான் என்ன பண்ணுறது? ம் எப்போதும் போல உன்னோட வேலை ஆரம்பமாச்சுதுன்னு நானும் நினைச்சேன். ஓகே பாய். கண்டிப்பா திருச்செந்தூர் அப்பனே வாங்க. கண்டிப்பாடா கண்டிப்பாடா. Thank you thank you. ஒரு காஃபி வச்சு குடிச்சிட்டு நான் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டா கொஞ்சம் ஒரு 2 மணிக்கு மறுபடியும் போய் என்ன வேலை இருக்குது. அதுக்குள்ளே கொஞ்சம் வேலையை முடிச்சுட்டு சாயந்தரம் 5 மணிக்கு மேலே தான் குளிக்க போகிறேன். வேலை இருக்குது. மணி தங்கம் ஹாய். என்னடா அது பரதேசி நாய விளக்கு மாற்ற எடுத்துன்னு வச்சுக்கோ, ஓடி போயிடும். ஓகே பேபி, கண்டிப்பாக திருச்செந்தூர் அப்பனே வேண்டிக்கிறேன். தேங்க்யூடா. அதான் அதனால தான் சொன்னேன், நீ தான் போவியே அப்படின்ட்டு சொன்னேன். ஏ சோமி தங்கம் வணக்கம்டி. Thank you D Thangam. Thank you thank you so much. நெத்திக்கும் Rahim தங்கம் ஹாய். ஒசூர் ஹே ரஹீம் வணக்கம். ஒசூர்னு தெரியுமா உனக்கு? ஏ ப்ளீஸ் யா, எல்லாரும் சூப்பர் ஷாட் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்கடா தங்க பிள்ளைங்களா, ப்ளீஸ்டா. என் தலைவை நான் பார்க்கலன்னா எப்படி? வேற லெவல் ஃபேன்ஸ்மா அவருக்கு. கேட்டால் கூட இல்லை, நான்லாம் அப்படிதான், நானும் அப்படிதான். மணி உங்களுக்கு என்ன வேணும்? அவனுக்கு அவனை என்ன கேட்குறதுனே தெரில. விடு பரதேசி புண்டை போடா, முடிக்கிட்டான் தானே. தெரியுமா ரஹீம்? தேங்க்யூடா தங்கம். சரி சந்தோஷ தங்கம், சந்தோஷ அப்படியே என்ன சிக்கம்மாவுக்குலாம் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுற, சூப்பர் ஷாட் பண்ணுற, எனக்கு ஒரு சூப்பர் ஷாட் பண்ணிட்டு போடா. எனக்கெல்லாம் ஆக்டிவேட் ஆயிடுச்சு.
அவனை நான் பார்த்துக்கிறேன் விடு, நீ ஒன்றும் கவலைப்படாத. எனக்கு ஒரு சூப்பர் ஷேர் பண்ணிட்டு போ. எனக்கெல்லாம் மெம்பர்ஷிப்லாம் ஆக்டிவேட் ஆயிடுச்சு தெரியுமா? மெம்பர்ஷிப்பு, சூப்பர் ஷேட்டு, அண்ட் ஆல்சோ என்னது மானிட்டேஷன்லாம் எனக்கு ஆயிடுச்சு தெரியுமா உனக்கு? அதெல்லாம் அப்ளை பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு அமௌண்ட் வரப்போகுது, இந்த மாதம் வரும், இந்த மாதம் லாஸ்ட்டில் வரும் போல். பார்க்கலடி தங்கம். மாமா நாங்கள் மாமா வர்றதுக்குள்ளே தேட்டரை விட்டு எடுத்துட்டோம். வேறு ஏதாவது பார்க்கணும். வைஃபைலாம் கனெக்ஷனில் இருக்குது, ஏதாவது பார்க்கணும் போயிட்டு. எதில் போட்டிருக்கான் நெட்ஃப்ளிக்ஸு என்னத்தில் போட்டிருக்கான்னு தெரில. பார்த்துட்டு ஒரு வாட்டி மாமா நைட்டு 10 மணி ஆகிடுதுடி வர்றதுக்கு. ஸோ பார்க்க முடியும். அவரோட சேர்ந்து பார்த்தா தான் நல்லாயிருக்கும் கமல் சார் படம்லாம். நீங்கள் வேறு லெவலு. என்னடா தங்கம் அக்கா நீங்கள் டெக் லைஃப். டே மணிகண்டா முட்டா புண்டை போடாயிட்ட. டேக் it, எடுத்துக்கோடா. அந்த காட்ஸில் அந்த நம்பர் வாங்கிக்க. ஆமாம், ஈஸி கேம். சில பேர் சொல்கிறாங்க டக் லைஃபு நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் அது கமல் சார் படம். ஓகே, நாங்களாம் கமல் சாரோட ஃபேனு. கமல் சாரோட வெறும் ஸ்டில்லு ஃபோட்டோஸை மட்டுமே 3 நாளைக்கு பார்ப்பேன் நான்லாம். அவர் படத்தை பார்க்க மாட்டேன்னா அப்படி டி நான் வெறி. மணி டே மணி இருக்கியாடா, வா இங்கே வந்து பாரு. இப்போ டைப் பண்ண தெரிஞ்ச அந்த நாய் ஏன் இங்கே வந்து இவ்வளோ தப்பு தப்பாக பண்ணிட்டு இருக்கு? விடு விடு காட்சியில் அவங்க கிடக்கான். டேய் சந்தோஷ், எங்கேயாவது வசந்த பாத்தியா? வசந்த இருக்கானாடா ஊர்ல? 3-4 மாசம் ஆயிடுச்சு லைவை விட்டு போய். அவன் ஒரு ஹாய், நீயாவது என்னைக்காவது ஒரு நாள் ஒரு ஹாய் சொல்ற, அது கூட இல்லை. ஆக்சுவலி சாரி சொல்றது தப்பு தான். இருக்கானானே எனக்கு இப்போ டவுட்டாக இருக்குது சத்தியமா. ஏன்னா இருந்தானா என் லைவுக்கெலாம் வராமல் என் கூட பேசாமலாம் அவனால இருக்கவே முடியாது. திடீர்னு ஒரு நாள் லைவுக்கே வரல. சரி வாட்ஸ்அப் பண்ண, அவன் நம்பர் என்கிட்ட இருக்குது, வாட்ஸ்அப் பண்ணுறேன், பேசுகிறேன், ரெஸ்பான்ஸ் இல்லை, ஒன்றுமே இல்லை. ஆனால் டபுள் டிக் ஆகுது, பார்க்குறதில்ல. திடீர்னு பார்த்தா ஃபோனே பீட் சவுண்ட் மட்டும் கேட்குது, ரிங்கும் ஆக மாட்டேங்குது இப்போது. அதனால பயமாக இருக்குது. போடா லூசு பையில, நான் அம்மா நேரம் உயிரை விட்டு கத்திட்டு இருந்தது தப்பு போச்சா? காஃபியை குடிச்சிட்டு இந்த ரெண்டு பாத்திரத்தை விலகி வச்சுட்டு போய் மறுபடியும் வேலை இருக்குடா. லாகின் பண்ணது அப்படியே இருக்குது, லஞ்சுன்ட்டு வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டு, காலைல சமையல் சாப்பிட்லன்னு சொல்லிட்டு வந்தேன்.
சரி, நிற்கவே பிடிக்க மாட்டேங்குது. வேலை கிடக்கு, வேலை கிடக்கு, வேலை கிடக்கு, வேலை கிடக்கு. எவ்வளோ வேலை இருக்குது. நல்லா பசங்களை காலைல ஸ்கூலில் அனுப்பி விட்டுட்டு பார்த்தா மறுபடியும் வீடு அழுக்காக தான் இருக்குது. ஹே துரை, ஆர்கே தங்கம், நான் கமல் ஊர் பரமக்குடியா? ம், சூப்பர் சூப்பர். பரமக்குடியில் அவர் இருந்தாருன்னா கண்டிப்பாக வந்திருப்பேன் நான். ஹே பார்த்திக், தேங்க்யூடா. துரை சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ரஹீம் என்ன கமல் அங்கிள் நேரில் பார்த்தீங்க? பார்த்ததில்ல. இல்லடி, ஒரு வாட்டி இங்கே ஏதோ ஓட்டு கேட்க ஒசூருக்கு வந்தாருன்னு கேள்விப்பட்டேன். அப்போ நான் ஊரில் இல்லை. கார்த்திக் தேங்க்யூடா. துரை ஹாய் சொல்லுங்க. நீ அப்படியே தான் இருக்கியா? நானும் அப்படியே தான் இருக்கேன். Thank you thank you தேங்க்யூடா துரை தங்கம். தயவு செஞ்சு லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சூப்பர் ஷேர் பண்ணுறவங்க பண்ணுங்க, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறவங்க பண்ணுங்க. ஓகே, நைட்டு நான் நல்லா லைவ் நைட்டு வந்து மெம்பர்ஷிப் live சில்வர் லைவ்ல இருக்கார்ல, அவருக்காக போட்டேன். நல்லா பேசினார். இல்லை, வீடெல்லாம் முடிக்கல, பாதி அப்படியே நிற்கிது. இன்னும் கை வைக்கல. நாங்கள் ஸ்டாப் பண்ணியிருக்கோம், பேமெண்ட் இஷ்யூஸ். இன்னும் டைல்ஸ் போடல, ஒயிட் வாஷ் பண்ணல, நிறைய வேலை இருக்குது. இந்த செல்ஃபில் ஆர்கனைஸ் பண்ணுவாங்களோ அதெல்லாம் இன்னும் பண்ணலை. அப்படியே பூசி முடிச்சதோட எலக்ட்ரிக்கு ஃப்ளம்பிங் முடிஞ்சிருக்கு, அவ்வளோதான். அதோட அப்படியே நிற்கிது, வேற எதுவுமே பண்ணல. நிறுத்தி ஒரு மாதம் ஆயிடுச்சு, வீட்டு வேலையை ஸ்டாப் பண்ணிட்டோம். லேட் ஆகும். நான் என்ன சொல்கிறேன், ஒரு வருஷத்தில் முடிக்க வேண்டிய வேலை 2 வருஷம் கூட ஆகட்டுமே, எங்களுக்கு யாரும் காசு தர போகிறதில்ல, நாங்கள் தான் கட்டணும். கடன் இல்லாமல் பிஸ்னஸில் வர்றதை வச்சு கட்டணும், அவ்வளோதான். ஸோ நிறுத்தி நிறுத்தியே கட்டிக்கலாம். நம்மளெல்லாம் யாரும் கேட்க போகிறா? பாய் ஒசூர், ஒசூருக்கு பாய் சொல்றியாடா ரஹீமே? ரஹீமே அப்படியே மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிட்டா தங்கம். யாராவது இருந்தால் கொடுத்து உதவுங்க ஒரு 10 லட்ச ரூபா. மெம்பர்ஷிப்லேயே ஜாயின் பண்ண மாட்டாங்க, சூப்பர் சாட்டே பண்ண மாட்டாங்க. 10 லட்ச ரூபா கொடுப்பாங்களா? கடனாக தான் கேட்டேன் ஹெல்ப்புக்கு. அப்படியே பராச்சுன்னு 0 வியூஸ் காட்டும் பாரு இப்போ.
சூப்பரா? பார்த்தேன் சௌமியா. என்னத்தை பார்த்த? You know the business and your husband knows the chemistry. You know the business and your business know the chemistry. நேற்று கூட நைட்டு 11 மணி வரையும் உட்காந்து டைப் பண்ணிட்டு இந்த ஃபார்மேட் எல்லாம் மாற்ற சொல்லிட்டாங்க. புதுசாக ஒரு இப்போ பெங்களூரில் வேலை எடுத்துருக்கோம்ல அவங்க, நான் ஓல்டு ஃபார்மேட் எல்லாம் வச்சுருக்கோன்ட்டு எல்லாத்தையும் மாற்ற சொல்லி உட்காந்துட்டு டைப் பண்ணி டைப் பண்ணி டைப் டைப் பண்ணி அப்பா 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 அப்பான்னு ஆகிப்போச்சு. கழுத்தெல்லாம் வலி. காலையில் எழுந்து இதோ பாரு, பசங்க வேன் ஏறும்போதெல்லாம் குளிச்சுட்டு வெளில வந்துட்டு கிளம்பிடணும், சும்மா நொச நொசன்னு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி விரட்டி விட்டேன். அப்பயும் போய் அந்த பாம்பே வேலை செஞ்சோம் இல்லையா, அதில் பேமெண்ட் இஷ்யூஸ் நிறைய இருக்குது. நிறைய பேமெண்ட் நிற்கிது அவங்கள்ட்ட. ஸோ அதுக்கு பாண்டு பேப்பர்லலாம் கொஞ்சம் இது பண்ணி ரெக்கார்ட்ஸ் இது பண்ணி கொஞ்சம் என்ன சொல்கிறது, பெரிய லெவலில் பிரச்சனை பண்ணுற அளவுக்கு போகுது. இப்போ அங்கே பேமெண்ட் அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கிட்டாங்க. நாங்கள் வேலையை முடிச்சுட்டு வந்துட்டோம். நான் என் பிஸ்னஸில் வர்றதுக்கு காசு இருந்தாலே நேரம் வீட்டு வேலையை முடிச்சிருப்போம். அங்கங்க அங்கே ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கானுங்க பேமெண்ட்டை. என்ன பண்ணுறது? சௌமியா எந்த ஒரு நெத்திக்கும் மேல உன்னோட வேலை ஆரம்பமாச்சு நானும் நினைச்சேன். நெஞ்சுக்குழி வேணும்னு நினைச்சேன். நீ நகம் தொட்டது சொல்ல நினைச்சேன். நான் உன்னோட ஒன்னாகும் வேலையில் உன் கூண்டு உன் தாங்கும் நினைச்சியா? கல்யாண நேரத்துல கச்சேரி துள்ளி குதிச்சேன், நான் துள்ளி குதிச்சேன். Don't sing, பாடுவேன். கமலை பாத்தியா? சூப்பர். அப்படியே அந்த ஜெராக்ஸ் அங்கே அனுப்புடா. மைண்டில் வச்சிருப்பில்ல, என் கண்ணுக்கு அனுப்பி விட்ரு. ஒட்டு மொத்த குத்தகையா அள்ள நினைச்சேன். Done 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 done. காட்ஸில் சிரிக்கிறதானே? Sing the song. I'm singing the song. அப்படிதானே? அதுவும் தெரியல.
அதுவும் தெரியல, காமெடியும் தெரிய மாட்டேது, சீரியஸும் தெரிய மாட்டேது. நம்ம என்ன பண்றது? ஹே கேஸ் கேமிங் தங்கம், ஹாய். வித்தவுட் மேக்கப்பு எந்த இதுவும் இல்லாமல் இப்படி எண்ணெய் வலிகிற மூஞ்சி நல்லா இருக்கா? நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் இதான் போங்க. அட போப்பா, எப்போ பாரு என்ன சோறு என்ன குழம்புனே கேட்குறீங்க. போங்க, வேற ஏதாவது பேசுங்க. என்னவோ தெரிலடா, மறந்துருச்சு எல்லாம். நான் காலையில சாப்பிட்டதை மத்தியானம் கேட்டாலே மறந்துடுவேன். இவன் வேற. திட்டாதீங்க யாரும். ஐயோ என்ன சாப்பாடு என்ன சாப்பாடு இதான் கேட்குறீங்க எல்லாரும், கடுப்பா இருக்கு. பழையதும் பச்சை மிளகாவும் போங்க. எதுவுமே ஸ்பெஷல்னு கிடையாது. கண்ணுல பிளாக் தெரியுது, என்ன பண்றது? சிஸ்டம் ஒர்க்கு பத்தாதுக்கு இந்த யூடியூப் வேற, என்ன பண்றது? குளிச்சா சரியா போயிடும்டா. அது காஜல் வச்சது ஒழுகுறது அப்பப்ப. இப்ப வைக்கல, நேத்து வச்சது போல. காலையில சோப் போட்டுலாம் கழுவ மாட்டோம்ல, சும்மா ப்ரஷ் பண்ணிட்டு மூஞ்சி கை கால் கழுவிட்டு வந்துருவோம் தானே. அதுக்கப்புறம் மேலே உடம்புல தண்ணியே படலை, இனிமே குளிக்கும் போது தான். ஆமாம், நைட்டு 1 மணி வரலையும் மெம்பர்ஷிப் live போடுறேன் வேற. பகல் ஃபுல்லாக சிஸ்டம் ஒர்க்கு, பத்தாதுக்கு இந்த யூடியூப்பு. கண்ணு பிளாக் ஆகாமல் என்ன ஆகும் அப்புறம். அனுப்புகிறேன். எங்கே இருக்க? ஒசூரா இருக்க நீரா? ஒசூரா ரஹீம்? எல்லா லைவும் ஆஹா ஓஹோன்னு ஓடுது. என் லைவு மட்டும் பாரு மொக்க வாங்குது. ஜாயின் பண்ணுங்க சார், ஜாயின் பண்ணுங்க. இருக்குமான்லாம் இங்க கேட்கக்கூடாது, சொல்லப்பட மாட்டாது. அவ்வளோ பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்கல்ல. நான் அழகோ அழகாடா. Thank you Guha. Join பண்ணு, கோல்டு மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணு, நார்மல்லாம் ஜாயின் பண்ணாத.
வேற ஏதாவது சொல்லுமா, நீயே சொல்லுடா. ஏதாவது ஸ்டார்ட் பண்ணடா, பேசலாம். ஒரு கண்டென்ட் கொடுங்கடா, பேசலாம். ஓகே. ரஹீம், ஏதாவது கண்டென்ட் கொடு. காட்சில் அண்ணி குடுறா. ஆமா, ஒசூரா? எங்க இருக்க ஒசூர்ல? எந்த ஊரு? குகா ஜாயின் பண்ணுங்க, இப்பவே ஜாயின் பண்ணுங்க. நைட்டு தான் ஜாயின் பண்ணணும்னு இல்லை. நைட்டு கோல்டு live வந்து எத்தனை மணிக்கு தெரியுமா? 12 மணிக்கு, 11:45, 11:30, 12 மணிக்கு தான். நேற்று வந்து கொஞ்சம் முன்னாடியே போட்டேன். ஆயிலி, ஆமாம் ஆமாம். பிரபாகரன் தங்கம், காலையில் ப்ரஷ் பண்ணிவிட்டு மூஞ்சி கழுவுனதோட சரி. எனக்கு ஒர்க் வேற இருந்ததா, ஸோ அப்படியே உட்காந்தாச்சு அள்ளி கொண்டே போட்டுட்டு. ஸோ எந்த மேக்கப்பும் இல்லை, எதுவும் இல்லை. தூங்கி எழுந்து அப்படியே பசங்களை ஸ்கூலில் அனுப்பிட்டு அப்படியே இருக்கிறது தான். இனிமேல் சாயந்தரம் குளிக்கும் போது தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது வரலையும் இப்படி தான் இருக்கும். வேலை நிறைய இருக்குது. சாப்பிட்டேன்டா தங்கம், நீ சாப்பிட்டியா? ஆயில் ஃபேஸ் உள்ளவங்களுக்கு சீக்கிரம் ஏஜ்ல தெரியாதுன்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு தெரியாது. பட் நேச்சுரலாகவே நமக்குலாம் ஆயிலி ஸ்கின் தான். இன்னொன்று பிம்பிள்ஸ் நிறைய வரும். இத்தனை வயசாகுது, இன்னமும் பிம்பிள்ஸ் வந்துட்டே இருக்கும். சாப்பிட்டேன் தங்கம். ஐயோ செல்லக்குட்டி, தேங்க்யூடா. என்ன ஒர்க்கு? நீ வந்துட்டு என் ஒர்க்லாம் செய்ய முடியாது, கிளம்பு. நீ என்ன படிச்சிருக்க? ஏ ராபின், வணக்கம் வணக்கம். போடா, எல்லாரும் என்ன சாப்பிட்டா என்ன சாப்பிட்ட? ஒரு ஊர்ல என்ன? ஒரு ஊர்ல ஒன்றும் வேணாவா? ஆமா, தயவு செஞ்சு லைக் போடுங்கப்பா. வைரம் தங்கம், thank you தங்கம். நான் மறந்தாலும் நீ மறக்க மாட்ற. ஓர் ஊர்ல கதை சொல்றியாடா? Thank you Rahim robin, தேங்க்யூடா ராபின். எம்சிஏவா? பிஎடு பெரிய ஆள் தான் நீ. எம்சிஏ வேற, கண்டிப்பா பண்ணலாம்.
அடுத்து நீங்க சொல்லுங்க. ஒரு ஊர்ல சொல்லு. ஒரு ஊர்ல நீ சொல்லிட்ட, நான் ஊ சொல்லிட்டேன். ஸ்டார்ட் பண்ணு. டண்டக்க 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 ஸ்டார்ட் பண்ணுடா. என்னவோ எங்க வீட்டுக்காரர் வேற வாய்ஸ் மெசேஜ் ஏதோ போட்டோஸ்லாம் வந்திருக்கு. என்ன பேப்பர், ஏதோ பேப்பர் ஒர்க் பண்ண சொல்றாருன்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் லேப்டாப் ஆன்ல இருக்கு, இன்னொரு பக்கம் சிஸ்டத்தை ஆன் பண்ணும், ஒரு பக்கம் ஃபோன்ல live போயிட்டு இருக்கு. அப்படியே live வச்சுட்டே வேலை செஞ்சிடலாமா? நான் எம்பிஏ தான்டா படிச்சிருக்கேன். நீ எல்லாம் பிஎட்லாம் எக்ஸ்ட்ரா முடிச்சிருக்கேன். நான்லாம் அவ்வளோலாம் படிக்கல. நான் ஒரு லூசு. நிக்கி அழகா இருக்க இன்னைக்கு. Thank you. இன்னைக்கு நான் அழகா இருக்கேனா பார்த்துக்கோங்க எல்லாரும். ட்ரெஸ்ஸு சூப்பரா? இதெல்லாம் ஒரு ட்ரெஸ்ஸாடா? ஓகே, I know. லூசுன்னு தானே தெரியும். நீ அதான் சொல்றேன்னு. நான் லூசுன்னு சொன்னேன்னு எனக்கு தெரியுங்கிறான். எவ்வளோ பேசினேன், அதெல்லாம் விட்டுட்டான். அதை மட்டும் கரெக்டா சொல்றான் பாரு. ஒரே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.